ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. லாஸ்ட்டாக போட்ட வீடியோவுக்கு நீங்கள் வந்துட்டு எனக்கு ஆதரவாக சொல்லியிருந்தீங்க, வீடியோ நல்லா இருந்துச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த வீடியோவுக்கு வந்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நடந்து போக முடியல என்னால், ரொம்ப கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி எப்படியும் நம்ம போயிட்டு நான் எனக்கு அந்த ராமாயணம் ரொம்ப பிடிக்கும், அதை பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ரொம்ப ஆசை. அதனாலே நான் போனேன், மழையில் நனைச்சிட்டு போனேன். ஆனால் என்னால் வந்துட்டு லாஸ்ட்டாக அந்த வீடியோ எடுக்க முடியலை. எப்படியுமே உங்கள்கிட்ட நான் வந்துட்டு தோனிக்கிட்ட எடுக்க அந்த வீடியோ எடுத்துகிட்டு வர சொல்லி அதை எப்படி நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. சரி ஓகே. அப்புறம் வந்துட்டு பூவாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. பூவாவுக்கு நல்லா ஆகிட்டான் இப்போ, பூவா சூப்பராக இருக்கிறான், பூவாவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. சரி வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி பகலில் என்ன பண்ணுறோங்கிறத ஒரு டேபிளாக பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். இப்போ மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி எட்டு மணி ஆயிடுச்சு. மழை வர்ற மாதிரி கிளைமேட் இருக்குது. வாங்க வெளியில் போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எட்டு மணி மாதிரி தெரியல, ஆறு மணி மாதிரி எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்தளவுக்கு இருக்குது. நல்லா குளிர குளிர் அடிக்குது. புயல் உருவாகிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். நமக்கு பாதிக்குமா என்னன்னு தெரியல. லைட் ஆஃப் பண்ணலை, அதான் அண்ணிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன், லைட் ஆஃப் பண்ண லைட் ஆஃப் பண்ணுங்க அண்ணின்ட்டு. ஏன்னா அண்ணி உள்ளே தான் வீட்டில் தான் இருந்தாங்க. நானுமே கவனிக்கல. அந்த அம்மா வேறு சொல்லிகிட்டே இருந்தாங்க, வந்து குளி, மணி கரண்ட்டு போயிடும், மழை பெஞ்சதுன்னா கரண்ட்டு போயிடும், போய் குளிச்சுட்டு வந்துடு அப்படின்னு அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அம்மா எட்டு மணி ஆயிட்டாலே குளிக்கலையா குளிக்கலான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. எனக்கு வேறு ரொம்ப குளிராக இருந்துச்சு. இதில் எப்படி நம்ம குளிக்கிறது, இங்கே எவ்வளோ புயல் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் கரெக்டாக எட்டு மணி ஆனால் குளிச்சிடணும். என்னவா எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தேவை, நம்ம குளிச்சிடணும். சரி ஓகே. இது என்னென்னா பூவாவுக்கு சத்து மாவு தானே ரெடி பண்ணுறோம். நான் காய வச்சு கொடுத்தேன். வறுக்கிறதுக்கு வந்து மூணு நாள் லேட்டாக தான் வறுக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா துர்க்கா பூஜை விஜயதசமிலாம் வந்ததுனால நம்மளால் வறுக்க முடியலை. வீட்டிலே இந்த மாதிரிலாம் வறுக்க வறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அண்ணி வந்துட்டு இன்றைக்கி வறுத்து தரேன்னு சொன்னாங்க. அது அன்றைக்கி காலையிலே வறுக்கிறாங்க பாருங்கள். இது அவல் தான். அவல் அவளுமே நான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ராகி எல்லாமே அன்றைக்கி இன்றைக்கி செம்ம விலை. ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் வறுக்கிறதுக்கு. நான் வந்துட்டு நான் வறுக்கிறேன்னாலும் அண்ணி வந்துட்டு வேண்டாம், நான் வந்துட்டு கரெக்டாக வறுத்து கொடுப்பேன் அப்படிம்பாங்க. நான் கொஞ்சம் நான் கறிக்கிருவேன்னு நினைப்பாங்க. எப்படி செஞ்சாலும் அண்ணி நல்லா செய்வாங்க. அதனால தான் நான் அண்ணிக்கிட்டே நான் கொடுத்துருவேன். நான் இதையுமே அவல் தான். பூவாவுக்கு மட்டும் இன்றைக்கி ரெடி பண்ணலை, அப்பாவுமே வந்துட்டு சாப்பிடுவாங்க. அப்பாவுமே வந்துட்டு இந்த மாதிரி சத்து மாவு ரெடி பண்ணி தான் எங்கள் காலையில் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அப்பா மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அம்மாவெல்லாம் வந்துட்டு டீயில் வேணால் கொஞ்சமாக இந்த மாவு போட்டு குடிப்பாங்க. இது வந்து அப்பாவுக்கு அவலெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இது கோதுமை தான். மழை வந்துருச்சு, காய வைக்க முடியலை. அலசி மட்டும் காய வச்சு வீட்டிலே வச்சுட்டாங்க.
எல்லாம் ரெடியாக வறுத்தாச்சு. அப்பா ஈவினிங் டைம் போய் அரைச்சிட்டு வந்துடுவாங்க. அடுத்து நான் வந்து பூவாவுக்கு வந்து இந்த சுண்ணை தான் ரெடி பண்ண வரேன். நான் கொஞ்சமாக மிக்சியில் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன் கொஞ்சமாக அள்ளி, ஏன்னா கொடுக்குறதுக்கு இல்லை பூவாவுக்கு. அதனாலவே நான் வந்துட்டு மிக்சியில் கொஞ்சமாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அளவு எடுத்து அரைச்சிட்டேன். ரொம்ப வந்துட்டு நம்ம சாஃப்டாக அரைக்கலை, கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் வேகமாக வேக வைக்கிறேன். கரண்ட் அடுப்பில் வேக வச்சா கொஞ்சம் ஈஸியாக வேகமாக வெந்துடும். அதுக்காகத்தான் பூவாவுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணாங்க பால்வாடியிலேருந்து. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இப்போ எங்கே போகிறோன்னா பால்வாடிக்கு தான் போகிறோம். இந்த குனிஞ்சிட்ருக்கிறவங்க வந்து ஒட்டோன்னு கிண்டல் பண்ணுவாங்க. பூவா என்ன சொன்னான்னா ஒட்டோன்னு கூப்பிட்டான். அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே போனோம். சாப்பிடலை, எனக்கு ரொம்ப பசியாக இருந்தது. மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. உண்மையிலே எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அண்ணிக்கிட்ட சொன்னேன், அண்ணி சாப்பிட்டு போகலாம் அண்ணி அப்படின்னேன். அண்ணி சொன்னாங்க, இல்லை வந்துடலாம், உடனே வந்துடலாம் அப்படின்னாங்க. எந்த ஒரு மீட்டிங்கெல்லாம் கிடையாது. நம்ம போயிட்டு ஃபோட்டோ எடுத்து கையெழுத்து போட்டுட்டு பூவாவுக்கு வெயிட் செக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அங்கே கொடுக்குற முட்டை மாவு மட்டும் வாங்கிட்டு வர வேண்டியதான் அப்படின்னாங்க. ரொம்ப சோம்பேறியாக இருந்துச்சு. அதனால தான் கிளம்பி போனேன். பசி வேறு எனக்கு ஒரு பக்கம், ஏன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால தான் போகாமே தூங்குற டைம் தான். பாருங்க எவ்வளோ டயர்டாக போயிட்டுருக்கோம், நடக்க முடியாமல். அண்ணி இந்தளவுக்கு பூவா தூக்கிட்டு எவ்வளோ வேகமாக போகிறாங்க. ஆனால் என்னால் நடக்க முடியலை. பால்வாடியில் மட்டும் கரெக்டாக ஃபோன் பண்ணிடுவாங்க மாதம் மாதம் அந்த முட்டை வாங்கணும் மாவு வாங்கணும்னு சொல்லிட்டு. அதுதான் கரெக்டாக ஒரு மாதம் ஆகிட்டு ஒரு மாதம் ஆனதே தெரியல. நானுமே போன டயத்தில் வீடியோ போட்டிருப்பேன். வர சொல்லுவாங்க பூவா கூட்டிக்கிட்டு வந்து பிள்ளைங்களோட வந்து விளாட விளாடுறதுக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. நாங்கள் தான் இவ்வளோ தூரம் நடந்து போக முடியாதுல்ல, தூக்கிட்டு போக முடியாது. அதனால தான் நாங்கள் போகிறதில்ல. ஏதாவது மீட்டிங் ஆடிட்டிங் அந்த மாதிரி வந்தால் நம்ம போய் காமிச்சிட்டு பார்த்துட்டு வரலாம். பக்கத்தில் உள்ள குழந்தைங்க மட்டும்தான் போங்க. இங்கே பாருங்க மழை பெஞ்சதுனால எப்படி இருக்குன்னு தரை அப்படியே சிமெண்ட்டு தரை தான். ஆனால் மழை பெஞ்சு மண்ணெல்லாம் போய் கொல கொலன்னு ஆயிடுச்சு. இங்கே ஒரு பாட்டி உட்காந்துருக்குறாங்களா, இந்த பாட்டி கூட நல்லா பேசுவாங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். அவங்க கூட கொஞ்சம் நேரம் நான் பேசிட்டு டாட்டா காமிச்சிட்டு போனேன். அது யாருன்னா ஸ்வைனோட ஆள் தான். ஸ்வைனு தான் சொல்லு ஸ்வ அந்த பாட்டி சொல்லுவாங்க, ஸ்வைனு என்னோட எனக்கு ஸ்வைனை என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லும். நான் தான் சரி கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் ஓ நான் போயிடுறேன் தமிழ்நாட்டுலலாம் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அண்ணிக்கிட்ட சொன்னேன், அண்ணி நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அண்ணி அப்படின்னேன். அண்ணி வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அங்கே வந்துட்டு முட்டையும் மாவும் தரமாட்டாங்க, அது நம்ம சொந்தக்காரவங்களாக இருந்தாலுமே சரி. இவங்க எப்படின்னாக்க இத்தனைக்கும் பால்வாடி டீச்சர் வந்து தெரிஞ்சவங்க தான், நமக்குமே ஒரு வகையில் சொந்தம்தான். இருந்தாலுமே வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து போய் கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க என்னைய. அதெல்லாம் கரெக்டாக பண்ணுனா தான் தருவாங்க. ஒரு நாள் அதை நாங்கள் பண்ணலைன்னாலும் எங்களுக்கு தரவே இல்லை. இப்படித்தான் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ரூல்ஸை கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இருந்தாலுமே ஒரு எமர்ஜென்சின்னா கூட தரமாட்டாங்க. இப்படித்தான். இங்கே பாருங்கள், இங்கே உள்ள இடத்த பாருங்கள், நல்லா இருக்குதா? எனக்கு இந்த இடம் வந்தேன்னா என்னென்னு தெரியல, எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் வெளிச்சமாகவும் இருக்குதா, பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். ரெண்டு சைடுமே வயல் தான் இருக்கும். அதனால் இந்த சைடு வந்தேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே உங்கள்கிட்ட நான் காமிச்சிக்கிட்டு போகிறேன் பாருங்கள். பயிர் நெல் பயிரெலாம் நல்லா வளர்ந்து வந்துருச்சு. நாங்கள் பால்வாடிக்கு வந்துட்டோம். யாருமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. யாருமே இல்லை, எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டாங்க போல். நாங்கள் பன்னெண்டு பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. அவங்க பத்து மணிக்கே ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பூவாவுக்கு பாருங்கள், வெயிட் செக் பண்ணலாம். பூவா வந்துட்டு வெயிட்டு கம்மியாக இருப்பான். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு பூவாவுக்கு, ஜுரம் வந்து. ஏன்னா எனக்கு தெரியும் பூவாவுக்கு எந்த மாதிரின்ட்டு. வெயிட் இல்லாமல் தான் இருந்தான். பார்க்கலாம் எத்தனை கிலோ வெயிட் இருக்கான்ட்டு பார்க்கலாம். பூவா வந்துட்டு கரெக்டான வெயிட்டுக்கு தான் நான் கொண்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். வெயிட் மிஷினில் வந்துட்டு சார்ஜ் இல்லாமல் இருந்திருக்கு பாருங்கள். ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போகுது. பூவா நிற்க நம்ம எந்த மாதிரி சொல்லி காமிச்சா தான் ஏறி நிற்பான். இதில் கூட ஏறி நிற்க மாட்டான். நான் ஏறி நின்று பூவா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் ஏறி நின்னான். பூவா வந்துட்டு பதினோரு கிலோ பதினொன்று பதினொன்று புள்ளி ஒம்பது கிலோ இருந்தான். ஏன்னா பதினோரு கிலோ தான் கம்மியாயிட்டான் பூவா. பன்னெண்டு கிலோ இருந்தான், பதினோரு கிலோ ஆயிடுச்சு. நான் என்னோடய வெயிட் செக் பண்ணி பார்க்குறேன். என்னோடய கிலோ ஐம்பத்தெட்டு கிலோ இருக்கிறேன் பாருங்கள். எப்படி இவ்வளோ வெயிட்டு போட்டேனே தெரியலை. நிஜமாலுமே ஐம்பத்தி ரெண்டு கிலோ தான் இருந்தேன். ஆறு கிலோ எச்சா ஆகிருக்கு.
இப்படி அண்ணி பாருங்கள், அண்ணி வெயிட் போட சொல்கிறதுக்கு அண்ணி வந்துட்டு முப்பத்தெட்டு கிலோ தான் இருந்தாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வெயிட்டு கம்மியாக இருக்காங்கன்ட்டு. அப்போயுமே முப்பத்தெட்டு கிலோ தான் காமிச்சுது. ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருக்கிறாங்க. எனக்கு ஐம்பத்தெட்டு கிலோ வெயிட் அதிகமாக இருக்குது. நானுமே உடம்ப குறைக்கணும். ஐம்பது கிலோ தான் நார்மல் நார்மல் வெயிட் ஐம்பது கிலோ தான் நம்ம நமக்கு. அடுத்து ஹைட்டு செக் பண்ணலாம். ஹைட்டுமே பாருங்கள் பூவாவுக்கு எத்தனை எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் இருந்திருக்கு பாருங்கள். பரவாயில்ல, பூவா வந்துட்டு வயசுக்கு தகுந்த வெ வெயிட்டுமே சரி ஹைட்டுமே சரி, வயசுக்கு ரெண்டு வயசுக்கு கரெக்டான ஹைட்டு வெயிட்டு தான் பூவாவுக்கு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாருங்கள், முட்டை சத்து மாவு கொடுத்தாங்க, அப்புறம் ரவை கொடுத்தாங்க.
போ அம்மா பாரு,
இவ்வளோ தான் கொடுப்பாங்க.
எனக்கு நடக்க முடியல, நானே ஒரு சோம்பேறி. இல்லை பூவா வேறு தூக்கிட்டு நான் எப்படி நடக்கிறது? வரும்போது அண்ணி தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ அவங்க கையில் ஒரு பேக் இருக்குது.
அண்ணி பாருங்கள் எவ்வளோ தூரம் போயிட்டாங்கன்ட்டு. அவங்க நடக்கனால நடக்க முடியலை. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். சாப்பிட போகிறேன். பூவாவெல்லாம் தூங்க வச்சாச்சு. என்ன சாப்பாடுன்னா வந்து தான் அண்ணி செஞ்சாங்க. உருளைக்கிழங்கு தக்காளி வெங்காயமெல்லாம் போட்டு இந்த மாதிரி வதக்கி தந்தாங்க. அடுத்து இது வந்து உளுந்து வத்தல்னு சொல்லுவாங்கள்ல, இங்கே உளுந்து வத்தல் வந்து போடுவாங்க. அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு வெயில் காலத்தில் தான் போடுவாங்க. அப்போ பார்க்கலாம் அது எப்படி உளுந்து வத்தல் போடுறதுன்னு. இதில் வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் வச்சு அரைச்சி இதுலேயுமே வச்சு உளுந்த உளுந்து வத்தல் மாதிரி தான் இருக்கும். அதையுமே வச்சு அரைச்சி உப்பு போட்டு சாப்பிட்றது தான். அப்புறம் கடுகெண்ணெய் ஊற்றிக்குவாங்க அதில். பாருங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு. அப்பா டெய்லி வந்து புக்கு படிப்பாங்க. போய் மேலே போய் புக்கு படிப்பாங்க. அது என்னென்னா மகாபாரதம், பகவத்கீதை, ராமாயணம் இப்படி தான் படிப்பாங்க அப்பா. அப்பா ஒரு பெட்டி நிறையா புக்கு வச்சுருக்காங்க. அப்பாவெல்லாம் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இந்த வயசான காலத்தில் கூட எங்கள் பெரியப்பா, எங்கள் எங்கள் தமிழ்நாட்டில் உள்ள பெரியப்பாவெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. கஷ்டப்பட்டு வெயிலில் வேலை பார்ப்பாரு. அவர் ஃபே வேலை பார்த்தா தான் இன்றைக்கி ஃபேமிலி ரன் பண்ண முடியும் அந்த மாதிரி. ஆனால் இங்கே உள்ளவங்கெல்லாம் உண்மையில் கொடுத்து வச்சவங்க. எங்கள் இங்கே உள்ள அப்பாவுக்கெல்லாம் எந்த வேலையுமே இல்லை. சாப்பிட்றது, தூங்குறது, இந்த மாதிரி புக்கு படிச்சுட்டு இதுதான் வேலை. உண்மையில் இங்கே இங்கே உள்ளவங்களாம் கொடுத்து வச்சவங்க. ஆம்பளைங்களும் சரி பொம்பளைங்களும் சரி. ஆம்பளைங்க கஷ்டப்படுறதுன்னா இந்த வீட்டு பசங்க அதை கஷ்டப்பட்டால் தான்.
இது வந்து இந்த டப்பாவெல்லாம் மசாலா டப்பா, சர்க்கரை டப்பா, உப்பு டப்பா தான் அலசி எல்லாம் காயுது பாருங்கள். நாளைக்கு பௌர்ணமி. இன்றைக்கெல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, எல்லாமே அலசி வச்சாச்சு. நாளையிலேருந்து பௌர்ணமியே கார்த்திகை மாதம் ஆரம்பிக்க போகுதாம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து நான்வெஜ்ஜு கவுச்சி, இஞ்சி பூண்டு, வெங்காயம் எதையுமே சம சமைக்கக்கூடாது, சேர்க்கக்கூடாது, இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. சும்மாவே இந்த வீட்டில் நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. இதில் வெங்காயம் கூட சேர்க்க மாட்டாங்களாம், இஞ்சி பூண்டு எதையுமே சேர்க்க மாட்டாங்க. டப்பாலாம் அலசி காயுது பாருங்கள். வீடை க்ளீன் பண்ணியாச்சு. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெள்ளரி செடி தான். மேலே போகுது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மேலே போயிட்டு பாருங்கள், கீழே தானே போகும். அப்பா மா கம்பு வச்சு மேலே அனுப்பிட்டாங்க.
இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. நன்றி சொல்லு. டாட்டா.